தமிழ் உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கும். இன்றைக்கி நம்ம பதிவில் எம்ப்ளாயி ப்ரொவைடன்ட் ஃபண்ட், ஸோ இதிலிருந்து வந்திருக்கக்கூடிய சென்ட்ரல் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு புதிய விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இபிஎஃப் வச்சிருக்க அனைத்து பயனாளர்களும் இது ஒரு ஹாப்பி நியூஸ்னு சொல்லலாங்க. இனிமேல் நம்மளுடைய அக்கௌண்ட்லேருந்து 100% பணம் வரையும் நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, ஒரு மூன்று திட்டங்கள் லிஸ்ட் ஆஃப் லிஸ்ட்டில் இருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு மூன்றே மூன்று தான் வச்சுருக்காங்க. ஒன்று திருமணம் அல்லது கல்வி, இது சார்ந்ததுக்கு மட்டும்தான் வச்சுருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாக பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இபிஎஃப் வந்து திருமணம் மற்றும் கல்வி செலவுக்காக பணத்தை திரும்ப பெறுவதற்கான வரம்புகளை மாற்றி அமைச்சு உள்ளன. ஸோ அது என்னங்கிறத நம்ம இப்போ வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம என்ன பார்க்கலாம்னா, பிஎஃப் பணத்தை பயனாளர்கள் இனி மொத்தமாக எடுத்துக்கொள்ளலாம் என்று மத்திய அரசு வந்து அறிவித்துள்ளது. ஸோ நம்மளுடைய தொகையில் நம்ம கட்டியிருக்கக்கூடிய தொகை, அப்புறம் எம்ப்ளாயி கொடுத்துருக்க தொகை, இது ரெண்டையும் சேர்ந்து இப்போ அக்கௌண்ட்டில் என்ன இருக்கோ அதை நம்ம முழுமையாக எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, தொழிலாளர்களின் நலனுக்காக வருங்கால வைப்பு நிதி எனப்படும் பிஎஃப் திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. இந்த பிஎஃப் கணக்கில் தொழிலாளர்களின் மாத ஊதியத்திலிருந்து குறிப்பிட்ட தொகையும் அவர்கள் பணியாற்றும் நிறுவனங்கள் மூலம் குறிப்பிட்ட தொகையும் செலுத்தப்பட்டு வருகிறது. இதுதான் நம்ம தெரியும், எல்லாத்துக்கும் நமக்கு தெரியும். ஸோ இந்த நிலையில் டெல்லியில் மத்திய தொழிலாளர் துறை அமைச்சகம் சார்பாக உன் தலைமையில் ஒரு கூட்டம் நடந்திருக்கு. அந்த ஆலோசனை கூட்டத்தில் தான் இதை கொடுத்துருக்காங்க. ஸோ பிஎஃப் பயனாளர்கள் தங்கள் கணக்கில் உள்ள பணத்தை 100% திரும்ப பெற ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இதன் மூலம் தொழிலாளர்கள் மற்றும் நிறுவனங்கள் செலுத்திய தொகையை பயனாளர்கள் முழுவதுமாக திரும்ப பெற முடியும். ஸோ அப்போ எம்ப்ளாயி இதையும் எம்ப்ளாயிஸ் இதையும் எடுத்துக்கலாம். ஸோ அதுபோல் திருமணம் மற்றும் கல்வி செலவுக்காக பணத்தை திரும்ப பெறுவதற்கான வரம்புகள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. ஸோ அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய தேவைக்காக 3 முறைக்கு பதிலாக 10 முறையும், திருமண தேவைக்காக 3 முறைக்கு பதிலாக 5 முறையும் நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இது தேவைக்கான காரணங்கள் 13 லிஸ்ட்டு இருந்துச்சு. அந்த 13 லிஸ்ட்லேருந்து வீட்டு தேவை மற்றும் சிறப்பு சூழ்நிலை என்று அத்தியாவசிய தேவைன்னு 3 வகையாக மட்டும் பிரிச்சுட்டாங்க. ஸோ இதனால் நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஸோ இந்த 13 லிஸ்ட்லேருந்து 3 லிஸ்ட்டு கொடுத்ததுனால பேரிடர் மேலாண்மை போன்ற சிறப்பு சூழ்நிலை பிரிவில் தேவைக்கான காரணத்தை குறிப்பிடும்போது தேவையில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, விண்ணப்பதாரர்களோட விண்ணப்பம் நிராகரிக்கப்படாமல் உடனே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தி அனைவரும் பார்த்தீங்க அப்படின்னா இஎஃப் வந்து இதை இந்த ஃபெசிலிட்டிஸை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you to all.